youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் உலக புத்தக தினமாகும். 1995ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோ அமைப்பு ஏப்ரல் 23ஆம் திகதியை உலக புத்தகம் மற்றும் காப்புரிமை தினமாக கொண்டாடி வருகின்றது. அறிவை மேம்படுத்தும் அறிவுசார் சொத்துக்களாக புத்தகங்களை பாதுகாக்கும் வகையிலும் அவற்றை வளர்க்கும் நோக்கத்துடனும் இத்தினம் கொண்டாடப்படுகின்றது. புத்தகத்துக்கு என்றே ஒரு தினத்தை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை சர்வதேச பதிப்பாளர் சங்கம்தான் யுனெஸ்கோவுக்கு முதன் முதலில் பரிந்துரைத்தது. பல நாடுகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புத்தகங்களையும் ரோஜா மலர்களையும் பரிமாறிக்கொண்டு இந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடுகின்றாங்க. இந்த மாதிரி புத்தகங்களை நேசிக்கும் ஒருவராக நீங்களும் இருந்தால் மறக்காம உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க.